வணக்கம். நமக்கு காதலை சொல்லித்தர வேண்டிய நம்ம பேரண்ட்ஸ் அந்த பாடத்தை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஆனால் பாவம், அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. நமக்கு வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தே அவங்க டயர்ட் ஆயிடுறாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நாம் நம்மளை சுற்றி இருக்கிற சமூகத்தை பார்த்து தான் காதல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு, கற்றுக்க வேண்டியிருக்கு. சரி, அப்படி நம்ம காதலை கற்றுக்கிற அளவுக்கு நம்மளை சுற்றி என்ன இருக்குன்னு சுற்றி முற்றி பார்த்தா நம்ம இருக்கிறது ஒன்றும் லவ்வர்ஸ் பார்க் கிடையாது. கொஞ்சமாக மறுசீரமைக்கப்பட்ட மனிதர்கள் வாழும் ஜுராசிக் பார்க். இதில் எங்கேருந்து நம்ம காதலை கற்றுக்கிறது?
டைனோசர் குட்டியை காதலித்ததால் நாய்க்குட்டியை வெட்டி கொன்ற அண்ணன் நாய்க்குட்டி.
இப்படி இனம் இனத்தோடு தான் சேரணும்னு இனத்துக்காக ஒரு கொடி, அந்த கொடியில் ஒரு சிம்பிள்னு வச்சு கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கிற பல இனங்கள் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் இந்த இனவெறி, ஜாதி வெறி, மொழி வெறி, நாட்டு வெறி, உலக வெறி, கேலக்சி வெறி நிறைந்த இந்த சமூகத்தில் நாம் நமக்கான காதல் பாடத்தை எங்கே போய் தேடுறது?
டேய், பக்கத்து கேலக்ஸி பையன் உனக்கு எங்க கேலக்ஸி பொண்ணு கூட என்னடா பேச்சு? Bro, she is not even my type bro. What the fuck?
லோக்கலில் நமக்கு கிடைக்காத காதல் பாடங்களை ஜாப்பனீஸ், கொரியன் சீரீஸ்லாம் பார்த்து ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் காதலை நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அப்போ சினிமாவும் சீரீஸும் தான் நமக்கு காதலை சொல்லிக் கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா சினிமா சீரீஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே காதல் இருந்திருக்கு. சினிமா பார்த்து யாரும் காதல் பண்ணல. காதல் பண்ணுறதை பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் அதை சினிமாவை எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எங்கேருந்து காதலுக்கான வழிகாட்டுதலும் நெறிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் கோட்பாடுகளும் கிடைச்சிது? அதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் நம்ம கல்ச்சர் எனப்படுகிற கலாச்சாரம், பண்பாடு, அதை ஒட்டியே இயங்கிய இலக்கியங்கள், புராணங்கள், பாடல்கள், கடவுள் பற்றிய கதைகள், இவை எல்லாமுமே ஏதோ ஒரு வகையில் நம்ம எப்படி வாழணுங்கிறதையும் அந்த வாழ்க்கை கதைகள் மூலமாக காதலையும் மறைமுகமாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்கு.
Wow! டேய், ஒழுங்கா சாமி கும்பிட்றா.
இப்படி ஏதோ ஒரு மீடியம் வழியாக காதலை மறைமுகமாவது சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போது காதலை எப்படி மறைமுகமாக சொல்லி கொடுத்தாங்கங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அதை அப்படி சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமும் கட்டாயமும் எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசணும். காதல்னால் இப்படி தான் இருக்கணும், காதலிக்கிறவங்க இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் புக் யாருக்கு தேவைப்பட்டிருக்கும்? ஆணுக்கா பெண்ணுக்கா? நம்ம வரலாறு முழுக்க பெண்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பெண்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஒரு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அதன் மூலமாக ஒரு காதலையும் ஆண் கட்டுப்படுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம். ஆண் தான் தலைமை பொறுப்பேற்று காதலை கட்டுப்படுத்தி வழி நடத்துகிற மாதிரி இருக்கும். பெண் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்கிற மாதிரி தான் இருக்கும். கட்டுப்பாட்டோடு காதல் செய்து வாழ வேண்டிய கட்டாயம் ஆண்களுக்கு இல்லவே இல்லை. காதலில் முதல் ரூல் என்ன? ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கமிட்டடாக ஒருத்தருக்கு நேர்மையாக நடந்துக்கணும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த கட்டுப்பாடு மட்டும் ஒரு ஆணுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் யாரை வேணாலும் லவ் பண்ணலாம். இப்படி ஒரு அரிய வாய்ப்பை எப்படி ஒரு ஆணே வேணான்னு சொல்லுவான்? பார்க்குற பொண்ணெல்லாம் லவ் பண்ண முடியும். I love you டூன்னு நம்ம ராம்போ விஜய் சேதுபதி மாதிரி நயன்தாராவுக்கும் லவ் you சொல்லுவானுங்க, சமந்தாவுக்கும் லவ் you சொல்லுவானுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஆண் எதுக்காக அந்த கட்டுப்பாட்டை கொண்டு வந்தான்? அந்த கட்டுப்பாட்டை அவன் ஏன் கொண்டு வரணும்? லாஜிக்கே இல்லைல்ல. அப்போ அந்த கட்டுப்பாட்டை ஆண் கொண்டு வரல. இந்த கட்டுப்பாடு யாருக்கு தேவைப்படுது? பெண்ணுக்கு தான் தேவைப்படுது. நம்ம ராம்போ விஜய் சேதுபதிகள் ஒரே நேரத்தில் 10 நயன்தாரா 10 சமந்தாக்களை உஷார் பண்ணி அவனுங்க மட்டும் ஜாலியாக இருந்துருவானுங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த 10ல் கடைசியில் இருக்கிறது, அதாவது லீஸ்ட் ஃபேவரட்டாக இருக்கிற ஒரு பெண், முக்கியமாக கர்ப்ப காலத்தில், பிரசவம், பிரசவத்துக்கு முந்தைய பிந்தைய காலகட்டத்தில் அவளுக்கு தேவைப்படக்கூடிய கேரும் அட்டென்ஷனும் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நயன்தாராக்கு வயிறு வீங்கிடுச்சுன்னா சமந்தா கிட்ட போயிடுவான், சமந்தாக்கு வயிறு வீங்கிடுச்சுன்னா நயன்தாரா கிட்ட வந்துடுவான். இப்படி ஒரு 4 நயன்தாரா 4 சமந்தா இருக்கும் பட்சத்தில் இவனுங்க குரங்கு மாதிரி ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்களே தவிர காதலுங்கிறதுக்கு கட்டுப்பட்டு இவங்க வாழவே மாட்டானுங்க. அப்போது இந்த காதலுக்கான கட்டுப்பாட்டை, கோட்பாட்டை, நெறிமுறைகளை உருவாக்க வேண்டிய கட்டாயம் பெண்ணுக்கு தான் இருந்திருக்கு. இயற்கையை பொறுத்த வரைக்கும் நீ எத்தனை பேர் கூட வேணா இரு, இனப்பெருக்கம் நடந்துடுச்சா வந்த வரைக்கும் லாபம்னு இயற்கை பாட்டில் போயிடும். இந்த விஷயத்தில் இயற்கை ஆண்களுக்கு சாதகமாக இருந்திருக்கு. அப்போது காதலுக்கான ஒரு ரூல் புக்கை உருவாக்க வேண்டிய கட்டாயம் நயன்தாராக்களுக்கும் சமந்தாக்களுக்கும் தான் இருந்திருக்கு.
ஹாய், உன் பேர் என்ன? Falooda. Wow, what a nice name. Sorry sister.
பெண் ஏன் இவ்வளோ கவனமாக இருக்கா காதலனை தேர்ந்தெடுப்பதில்? ஒரு ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷன் சொல்கிறேன். லவ் பண்ணி ஒரு வருஷத்தில் ஆண்களுக்கு குண்டி பெருசாகி உட்கார முடியாமல் 3 வருஷம் அவதிப்படணும் அப்படின்னு இயற்கையில் ஒரு பரிணாம விதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு லவ் பண்ணாலே 3 வருஷம் குனிய முடியாது. இதில் எங்கேருந்து 3-4 பேரை லவ் பண்ணுறதுன்னு காதலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி, காதலையே ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிப்பான், சிந்திப்பான், ஆராய்வான். ஏன்னா அவன் சொல்கிற ஓகேக்கு பின்னாடி 3 வருஷ பின் விளைவுகளை அவன் சந்திக்க நேரிடும்.
உனக்கு 10 மாதம், எனக்கு 3 வருஷம். எதுவாக இருந்தாலும் யோசித்து தான் முடிவு எடுக்க முடியும். ப்ளீஸ்.
இப்படி ஒரு பரிணாம நிகழ்வு ஆண்களுக்கு நடக்காமல் போனதுனால, ஆனால் வயிறு வீங்கிற இயற்கை நிகழ்வு பெண்ணுக்கு மட்டும்தான் நடக்குதுங்கிறதுனால பெண் 1க்கு 2 தடவை யோசிக்க வேண்டியிருக்கு, சிந்திக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு சிந்தனை யோசனைகளுக்கு அப்புறமா ஒருத்தனுக்கு ஓகே சொல்லும் போது அந்த காதலுக்கான கண்டிப்பையும் கட்டுப்பாட்டையும் கோட்பாட்டையும் வடிவமைக்க வேண்டிய கட்டாயம் பெண்களுக்கு தான் இருந்திருக்கு. இப்போ நான் சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஆரம்ப காலத்தில் இது ஒரு பெண் வழி சமூகமாக இருந்திருக்குமோன்னு நமக்கு தோணுதா இல்லையா? ஆனால் நம்ம வரலாற்றில் பெண் வழி சமூகத்துக்கான அடையாளங்கள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப ரேராக தான் பார்க்க முடிஞ்சிருக்கு.
ஆனால் மொழின்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த ஆதி மனிதன் காதலிச்சுட்டு தான் இருந்திருக்கான். அப்போதைய காலகட்டத்திலே இந்த காதலுக்கான மொழியை பெண்கள் வடிவமைச்சு அதை கம்யூனிகேட் பண்ணிட்டு இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. மொழியே உருவாகாத போது இப்படி ஒரு கட்டுப்பாட்டை ஆண்கள் மீது பெண்கள் எப்படி திணிச்சிருப்பாங்கங்கிற சந்தேகம் உங்களுக்கு எழலாம். அதுக்கான ஆதாரம் இப்போ வரைக்கும் இருக்குது. பெண்களுக்கு ஆண்களை கட்டுப்படுத்த மொழி தேவையில்லை, ஒரு பார்வையே போதும்.
எனக்கு ஒரு ஃபலூடா, 2 ஃபலூடா, ஒரு ஃபலூடா அவங்களுக்கு மட்டும். எனக்கு ஒரு ஐஸ் வாட்டர்.
இப்படி பெண் வடிவமைத்த காதல் கோட்பாடுகளிடமிருந்து நழுவி தப்பித்து எஸ்கேப் ஆகி ஆண் எப்படி ஃபலூடா சாப்பிட்டாங்கிறத அடுத்த வீடியோவில் பேசுவோம். இன்னுமாடா நீங்கள் ஹைப் பண்ண கற்றுக்கல?